உலகெங்கும் நிறைந்திருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம் நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர் பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர் இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மகர ராசி அன்பர்களுக்கு சுக்கர பகவானது பெயர்ச்சி உங்களுடைய பத்தாம் வீட்டிற்கு அதிபதியும் உங்களுடைய ஐந்தாம் பாவாத்திற்கு அதிபதியும் ஆகப்பட்ட சுக்ரன் அவர் உச்சம் அடைவது மிகச்சிறந்த யோகம் அதுவும் அவர் குரு பகவானது வீட்டில் உச்சமடைகிறார் குரு பகவான் சுக்கரன் வீட்டில் நிற்கிறார் இருவரும் பரிமாற்ற யோகத்தில் இருக்கிறாங்க இந்த பரிமாற்ற யோகத்தில் இருக்கக்கூடிய இரு கிரக பார்வையும் உங்களுடைய பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்துல விழுது குரு ஐந்தாம் பார்வையில் அங்கே பார்க்கிறாரு சுக்கரன் ஏழாம் பார்வையில் பார்க்கிறார் அப்போது சுக்கரன் உங்களுக்கு வந்து பஞ்சமாதிபதி பஞ்சமஸ்தானம் பலம் பெற்றால் அந்த ஜாதகம் மாபெரும் யோகத்தை அளிக்கும் பாக்கிய சம்பந்தப்பட்ட இடம் பலம் பெற்றால் மிகுதியான செல்வம் செல்வாக்கும் மிகுந்த எல்லா சகல பாக்கியங்களுடன் நிறைஞ்ச ஜாதகம் அப்போ இந்த ரெண்டு அமைவுகளும் இங்கே பலமான ரீதியில் நின்று அதே பஞ்சமஸ்தானத்தில் இந்த ராசிக்கு குரு பகவான் என்று அவர் உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய இந்த அமைவும் உங்களுடைய மூன்றாம் சகாயம் சப்போர்ட்டு வீரியம் வெற்றிக்குரிய இடம் இளைய சகோதர சகோதரிகள் சார்ந்த இடம் இந்த இடத்திற்கு அதிபதியும் ப்ளஸ் அந்த இடத்தில் சுக்கிரன் பலம் பெறுவது உங்களுடைய வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு வரம் பாக்கியம் ஏனா மகர ராசி அன்பர்களுக்கு யோக காரகன் சுக்ர பகவான் சனி பகவானுக்கு மிகுதியான நட்பு கிரகம்தான் அந்த சுக்ரன் அப்பேற்பட்டவர் பலம் பெற்று நிற்கக்கூடிய இந்த தருணம் நூற்றி இருபது நாட்கள் ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாவது வருடம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து மே மாதம் முப்பதாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவு இந்த காலகட்டங்களில் மாபெரும் வளர்ச்சி அடையக்கூடிய ராசிகளில் முக்கிய ராசி என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த மகர ராசி தான் அப்போது மூன்றாம் இடம் பலம் பெறும் பொழுது வெற்றி நிச்சயம் எந்த காரியத்தில் இறங்கினாலும் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க சக்சஸ்ஃபுல் அடைய போகிறீங்க அது மட்டுமல்ல இத்தனை காலமாக தடைப்பட்டு இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு மூட் அவுட் ஆகி மனசு விட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமைக்கு ஆளாகி பல்வேறு விதமான நெருக்கடிகளுக்கு ஆளாகிட்டீங்க அப்போது அந்த மகர ராசி என்பர்கள் அந்த அளவுக்கு தடைப்பட்ட அந்த விஷயங்கள் நடக்கக்கூடிய தருணம்தான் இந்த தருணம் ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் உங்களுக்கு எப்படி இருக்குன்றதே கடந்த காணொலியில் அந்த வருட பலனை உங்களுக்கு போட்டிருப்பேன் அப்போது அந்த வருஷத்தில் முக்கிய காலகட்டமே என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சுக்கர பகவானது பயிற்சி தான் அதுவும் நூற்றி இருபது நாட்கள் இவர் உச்சம் பெற்று நிற்கிறாருன்னா அது உங்களுக்கு கொடுக்குற அருமையான கிஃப்ட்டு அப்போது தொழிலில் நடந்த சரிவுகளை சரி செய்யக்கூடிய ஒரு நேரம் சரி மட்டும் இல்லை வளர்ச்சி ஐ கிளாஸாக கொண்டு போகக்கூடிய அளவுக்கு இந்த நேரம் உங்களுக்கு கை கொடுக்க போகுது கடந்த வருடத்தில் நீங்கள் ஆன்லைனில் பணம் போட்டு அந்த பணத்தில் இழந்து குடும்பமே இன்னைக்கு பாதிக்கப்பட்டு இன்னைக்கு இழப்புகளை சந்திக்கக்கூடிய அளவுக்கு வாழ்றதா எங்கேயாவது வனவாசம் போயிடுறதான்ற அளவுக்கு எல்லாமே மகர ராசி என்பர்கள் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க ஏன்னா ஏழரை வருஷமாக ஏழரை சனியினுடைய தாக்கத்தினால எதெடுத்தாலும் தடை எதெடுத்தாலும் நஷ்டம் எது எடுத்தாலும் கடன் சுமை எது குடும்ப ரீதியில் தான் பெற்ற பிள்ளைகளிலிருந்து இன்னைக்கு எந்த விதத்திலையுமே உங்களுக்கு ஒரு சப்போர்ட் இல்லாமல் எதெல்லாம் நம்பி நீங்கள் இறங்கினீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு எதிர்முனையில் நின்னா அதை விட ஒரு வேதனை ஏதாவது இருக்கா அந்த வேதனையை நீங்க சந்திச்சிட்டீங்க அந்த வேதனையை சந்திச்சது மட்டும் இல்லாம எவ்வளவோ மன அழுத்தங்களை சந்திச்சிட்டீங்க அதுக்கு கடவுள் கொடுத்த ஒரு அருமையான கால நேரம் அப்போ நீங்க எடுத்த ப்ராஜெக்ட முடிக்க முடியாம தவிக்கிறீங்கன்னா இந்த ஜனவரி இருபத்தி ஒன்பதுல இருந்து மே முப்பதுக்குள்ள முடிக்க போறீங்க அதனால பெரிய லெவல ஆதாயத்தை அடைய போறீங்க வேலையில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி உங்களை சுத்தி நடந்த சூழ்ச்சிகள் நீங்கி துரோகங்கள் நீங்கி அந்த இடத்துல சக்சஸ் அடைய போறீங்க அந்த இடத்துல பதவி உயர்வு கிடைக்க போகுது அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலம் சம்பள ஊதியம் உயர்வு நான் தொழிலாளியே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் எனக்கு ரொம்ப நாளா என்னால் வரவுக்கு மீறிய செலவுகள் எனக்கு சம்பள ஊதிய உயர்வு இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ அது உங்களுக்கு கிடைக்கும் சிலர் செய்கிற வேலையை விட்டுட்டு திடீர் தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் அந்த தொழில் ரீதியில் பெரிய லெவலில் வளர்ச்சி அடையக்கூடிய காலமாக இது இருக்கும் அதுலேயும் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் திடீர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பெரிய லெவலில் ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் மகர ராசி என்பர்களுக்கு இருக்கிறதுலையே ஒரு டாப்பான நேரம் எதுனா அது இது தான் அதனால் தயவுசெய்து கால நேரங்களை வீணாக்கிடாதீங்க டயத்தை வேஸ்ட் பண்ணிடாதீங்க இந்த டயத்தை சரியாக யூஸ் பண்ணினீங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் இது ஒரு மயில் கல்லாக இருக்கும் ஒரு பெரிய லெவல் ஒரு டேர்னிங்காக இருக்கும் குறிப்பாக சொல்லணும்னா குடும்ப ரீதியில் சொந்தம் பந்தம் முற்றார் உறவினர்கள் ரீதியில் நிறைய மன அழுத்தங்களையும் மன உளைச்சல்களையும் கடந்த வந்த உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி சரி செய்து குடும்ப ரீதியில் வெவ்வேறு விதமான சில பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் குறிப்பாக அதாவது மகர ராசி அன்பர்களுக்கு திருமண வாய்ப்புகள் தான் நிறைய பாதிப்புகளை கொடுத்துருக்கோம் இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளைன்னு சொல்கிற அளவுக்கு கிளிக்காயிருக்கும் ஆனால் பார்த்தீங்கன்னா மனவர் வரைக்கும் போய் கூட நின்ன கல்யாணம் சில இருக்கும் அதுலேயும் நிறைய மிஸ் ஆகிட்டே இருக்கும் அதனால் என்ன ஆகிடுச்சின்னா திருமணம் மேலேயே ஒரு விரதி உருவாயிடுச்சு அந்த விரதிக்கு கண்டிப்பாக சொல்கிறேன் இந்த சுக்கரன் கலஸ்தரக்காரகன் கண்டிப்பாக இவர் உங்களுக்கு திருமணத்தை முடிச்சு கொடுத்துருவார் நீங்கள் நினச்சதை விட ஒரு படி மேலான வாழ்க்கையை அமைச்சிடுவார் குறிப்பாக விரும்பிய வாழ்க்கை இஷ்டப்பட்ட வாழ்க்கை ரொம்ப நாள் இஷ்டப்பட்டு மனசார இதுதான் வாழ்க்கைன்னு டிசைட் பண்ணி வச்சுருந்தேன் பட் அது மிஸ் ஆகிடுச்சே நினச்சிங்கன்னா இப்போ அது உங்களுக்கு கிடைக்க போகுது அதற்குரிய ஒரு நேரம் தான் இது வெளிநாடு வாய்ப்புகள் இந்த நேரத்தில் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும் வெளிநாடு முயற்சிகள் எடுத்திங்கன்னா ஓகே ஆகிடும் ஏற்கனவே தடப்பட்டு நின்னதோட இப்போ சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும் ஏன்னா கடந்த வருடம் நீங்கள் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க வருமானத்திற்கு மீறிய செலவுகளை சந்திச்சிட்டீங்க பத்து ரூபா வருதுன்னா பதினஞ்சு ரூபா செலவாயிடுச்சு இதில் குடும்ப ரீதியில் குழப்பங்கள் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் லைஃப் பார்ட்னர் ரீதியில் நிறைய குழப்பங்கள் முயற்சி எடுத்து அந்த லைஃப் பார்ட்னர் சார்ந்த விஷயங்கள் திருமண முயற்சிகளும் அந்த என்கேஜ்மெண்டும் பிரேக் ஆகி நிற்கக்கூடிய ஒரு சூழல் இதெல்லாம் கடந்து வந்திருப்பீங்க அப்போது இது எல்லாமே இந்த வருடத்தில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும் அதில் இந்த சுக்கரனுடைய உச்ச காலகட்டங்களில் தான் மிகுதியான ராஜ்யோகம் திடீர் அதிர்ஷ்டம் இருக்குங்க அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் திடீர் அதிர்ஷ்டங்கள் நூறு சதவீதம் உண்டு அவ் வாழ்க்கையில் ஆரோக்கிய ரீதியில் பாதிக்கப்பட்டவங்க மகர ராசி என்பவர்கள ஏழரை சனியில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க நிறைய விபத்துகள் வண்டி வாகனங்களில் பாதிப்புகள் இன்னைக்கு வரைக்கும் அது ரிலீஃப் ஆகலை இன்னும் சிலருக்கு ஆரோக்கியத்தில் நரம்பு ஜவ்வு எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வயிறு சம்மந்தப்பட்ட ரீதியில குறிப்பாக கழுத்துக்கு கீழேயும் இடுப்பு ஐர் அடிவயிறு வரைக்குமே பார்த்தீங்கன்னா சிலருக்கு இதற்கு நடுவில் அறுவை சிகிச்சை பண்ணக்கூடிய நிலைமையெல்லாம் ஆளாகியிருப்பீங்க அந்த பிரச்சனைகளில் இருந்து இன்னமும் உடல் ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் வந்திருக்காது சிலருக்கு அறுவை சிகிச்சை பண்ணக்கூடிய நிலைமையில் இருப்பீங்க கண்டிப்பாக இதற்குண்டான அழகாக அருமையான தீர்வுகள் கிடைச்சிடும் ஒரு நல்ல ரிசல்ட் பிறக்க போகுது அதுலேயும் உங்களுடைய பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது அதற்குரிய ஒரு காலகட்டம்தான் இது மேற்கொண்டு மகர ராசி அன்பர்களுக்கு ஃபைனான்ஸ் சார்ந்த பிரச்சனைகள் நீங்க போகுது பணம் கேட்ட இடத்துல உங்களுக்கு கைக்கு வந்துடும் ஃபைனான்ஸ் ரீதியாக எனக்கு கொடுத்த பணம் லாக் லாக்காயிடுச்சுன்ற நிலமை கடந்த காலகட்டங்களில் உருவாகிருக்கும் அந்த பிரச்சனைக்குரிய அந்த பணமெல்லாம் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும் அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிரும் ரொம்ப நாள் பிரிஞ்சு இருக்கிறவங்க ஒன்று சேருவிங்க குடும்பத்தில் நிறைய பிளவுகள் உள்ள உண்டாகி உடன் பிறந்தவங்களும் சரி கணவன் மனைவி சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் மீண்டும் ஒன்றிணையக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும் அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜாதகத்தில் ஜனன ஜாதகம் ரொம்ப முக்கியம் அந்த ஜாதகத்தில் திசா புத்திகள் ரொம்ப முக்கியம் இந்த திசா புத்திகளில் சர்வாஷ்டவர்களு அதோட அவசியம் அந்த பரல்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு பலமா இருக்குன்றது பாருங்க அதை பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் உங்களுக்கு இன்னுமே சக்சஸ் ஆகும் இந்த பரல்களில் இந்த சுக்கரன் ஆறுக்கு மேல இருந்துட்டான்னு வச்சுக்கல ஏழெல்லாம் இருந்துட்டா ரொம்ப நாளா திருமணமாகி புத்திரபாகியம் இல்லைன்றவங்களுக்கு உடனடியே புத்திரபாகியம் கிடைச்சிடும் திருமணமாகி மறுமணம் அதான் டைவர்ஸும் ஆகிடுச்சிங்க மறுமணத்திற்குண்டான முயற்சி எடுக்கிறேன் அதுவும் எனக்கு கிடைக்கல என்ன செய்யறதுன்னு தெரியல நினைச்சிங்கன்னா இப்போ அது உங்களுக்கு கிளிக் ஆகிடும் அதற்குரிய நேரம் தான் இது மொத்தத்தில் தீராத கடன் சுமைகள் இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய இந்த சுக்கர பகவான் ஏழு பரலுக்கு மேலே உங்கள் ஜாதகத்தில் இருந்துட்டார்னா உடனடியாக அது தீர்றதுக்குண்டான வழியை பகவான் உண்டாக்கிடுவார் அதற்குண்டான அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கொடுத்துருவார் உங்கள் லைஃப்பில் இது கிடைச்ச ஒரு பாக்கியம் ஒரு வரம் இதை சரியாக பயன்படுத்தினால் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து இன்னும் சில முடிவுகள் எடுத்திங்கன்னா பெரிய லெவலில் டார்கெட்டை உண்டாக்குவீங்க அப்படி பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டெக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்திங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட்டை நீங்கள் அடையலாம் ஆக மகர ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மீண்டும் சந்திக்கலாம்